யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டி கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. கிறிஸ்தவர்களுக்கான சட்டம், திருச்சபைகளுக்கான ஒழுங்குமுறை சட்டம், பேராயர்கள், பிஷப்புகள், போதகர்கள் மற்றும் இறைப்பணியாளருக்கான பாதுகாப்பு சட்டம் குறித்து வளர்ச்சியை குறித்தும் இந்த அமைப்பு தனி வாரியமாக அமைக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானத்தில் முடிவு செய்யப்பட்டது. இன்றைக்கு மிக அவசியம் அரசு தலைமை தேவாலய பாதுகாப்பு வாரியம் தேவை என்று சொல்லி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு முடிவில் இந்த கூட்டம் முடிவெடுத்த தீர்மானமாவது இந்தியா கூட்டணி வெற்றி பெற தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் ராகுல் காந்தி திருமாவளவன் கூட்டணி வெற்றி பெற நாங்கள் பாடுபடுவோம், ஆதரவு தெரிவிக்கிறோம், வாக்களிப்போம் என்று சொல்லி இதனுடைய அமைப்பினுடைய தலைவர் பேராயர் தங்கச்சன் அவர்கள் விஸ்வாச ஜெப டிவிக்கு பேட்டியளித்தார். இதில் எங்கள் வாக்குகளும் எங்கள் ஆதரவுகளும் எப்போதும் உண்டு, அந்த கட்சிகள் வெற்றி பெறும் என்று சொல்லி புதிய பிரதமருக்கும் எம்பிகளுக்கும் வாழ்த்து தெரிவித்தார். முதலமைச்சருக்கும் வாழ்த்து தெரிவித்து சந்திப்பதாக உறுதியளித்தார். நன்றி, வணக்கம்.
யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டி மூலமாக நடந்த கூட்டத்தில் மிக முக்கியமான தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது இந்த எலெக்ஷனில் எங்களுடைய முழு ஆதரவையும் நம்முடைய இந்தியா கூட்டணிக்கு கொடுக்க நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே வேளையில் தமிழக முதல்வருக்கும் எங்களுடைய முழு ஆதரவும் இருக்கும். மிக மிக வெற்றி பெறும் என்பது நாங்கள் உறுதியாய் கூறிக்கொள்கின்றோம். அதற்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
எங்களுடைய சபையின் மூலமாகவும் ஸ்தாபனத்தின் மூலமாகவும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டி மூலமாக இந்திய நம்முடைய கிறிஸ்தவ தேவாலய பாதுகாப்பு வாரியம் மிக விரைவில் அமைய ஆகவே அமையும் கூட்டத்தில் நாங்கள் ஒருமனதாக அந்த தீர்மானத்தை எடுத்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ஆமென். நன்றி.
ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றி.
என்ன சொல்லணுமா வாக்கு பண்ணுகின்றோம். எங்களுடைய சபைகளுக்கெல்லாம் சொல்லிட்டோம், மாற்றி குத்த சொல்லு.
ஆமென். ஹல்லேலூயா.
சபையா?